என் செல்ல குழந்தையே, கடுமையான தாகத்தோடு இன்று இந்த வராகி உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்னுடைய தாகத்தை போக்க வேண்டியது என் பிள்ளையின் கடமை. அப்படி இல்லை என்றால் அம்மா எப்படியும் போகட்டும் என்று நீ விட்டுவிட மாட்டாய் என்பது என்னுடைய நம்பிக்கை. அதனால் நான் சொல்வதை கேட்டு என் தாகத்தை நீ போக்குவாயா? என் குழந்தையே, உன்னோடு உன் தாயானவள் நான் இருக்கும் இந்த நேரம் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு தெய்வத்திடமிருந்து நல்லதை கொடுக்கத்தான் உன்னை தேடி வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்பதனை எல்லாம் தெரிந்து புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் உன்னை தேடி எதை கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நீ எல்லா நிலையிலும் சரியாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, எந்த இடத்திலும் நாம் தவறான எந்த ஒரு முடிவுகளையும் எடுத்துவிடக்கூடாது என்றால் முதலில் நம்முடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் தெளிவாக இருக்க வேண்டும். நம்முடைய சிந்தனைகள் ஒவ்வொன்றும் நிறைவாக இருக்க வேண்டும். உனக்கு எப்பொழுதும் தெய்வத்தின் மீது பயபக்தி இருக்க வேண்டும். அதாவது பயத்தோடு கலந்த பக்தி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எந்த தவறையும் செய்வதற்கு முன்பாக நாம் யோசிப்போம். நாம் தவறு செய்தால் தெய்வம் நம்மை கேட்கும் என்று நாம் யோசிப்போம். நாம் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் நாம் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நமக்கானவற்றை எல்லாம் நாம் தேடி தேடி பெற்றுக்கொள்ள முன்னே வருவோம். இத்தனை நாளும் என் பிள்ளை தொலைத்த விஷயங்களுக்கெல்லாம் சரியான பதிலை பெறக்கூடிய நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் அத்தனை அதிர்ஷ்டங்களும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நாம் சந்திக்கின்ற பல பிரச்சனைகள் நமக்கு மேலும் மேலும் துன்பத்தை கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்றால் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்வதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை நாம் யோசித்தோமானால் அது போதும். நன்றாக யோசித்துவிட்டு ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அந்த விஷயத்தில் தவறுகள் நடப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல. மிக சுலபமாக எதுவும் இங்கு நடந்து விடுவதும் அல்ல. உன்னோடு நான் இருக்கக்கூடிய இந்த நேரங்களை உணர்ந்து உனக்காக நான் வரக்கூடிய இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் புரிந்து நீ நிச்சயமாக மனமகிழ்ச்சியோடு இருக்கத்தான் வேண்டும். நிச்சயமாக பேரதிசயம் கொண்டு இந்த வாழ்க்கையை நீ வாழத்தான் வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எத்தனையோ முறை நீ சந்தித்த சோதனைகள் உனக்கு பல வேதனைகளை கொடுத்தது. என் பிள்ளைக்கு அதிலிருந்து மீண்டு வர முடியாத பல கஷ்டங்களை கொடுத்தது.
வாழ்க்கையை நினைத்து நினைத்து என் பிள்ளை துன்பப்படுகின்ற அளவிற்கு பல இன்னல்களையும் வேதனைகளையும் கொடுத்தது. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் தாண்டி என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய சில உண்மையான விஷயங்கள் எல்லாம் என்னவென்று தெரிய வேண்டிய நேரம் வரும் பொழுது அந்த நேரத்தில்தான் உன்னை சுற்றி இருந்த பல எதிர்மறையான விஷயங்கள் கொண்ட மனிதர்கள் உனக்கு எந்த நல்லதும் நடக்க விடாமல் தடுத்து நிறுத்தினார்கள். எந்த நன்மைகளும் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது என்று இவர்கள் பல முயற்சிகளை முன்னிறுத்தினார்கள். உனக்காக எதையும் செய்துவிட நாம் எண்ணுகின்ற இந்த நேரம் நீ என்ன நினைத்தாலும் சரி, அந்த இடத்தில் நின்று உன் மகிழ்ச்சியை நீ முன்னிறுத்தி வெற்றி பெற உனக்கு நான் உறுதுணையாக இருந்திருக்கிறேன் என்பதனை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. எதிர்பாராத பல திருப்பங்களை நாம் கண்டு இந்த வாழ்க்கையில் மனம் கலங்கி விடுவதை விட நமக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை சந்தித்து நாம் பெரும் வெற்றியை பெற வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. உன்னை தேடி நான் இருக்கிறேன் என்பதனை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி நான் வருவதை எப்பொழுதுமே நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட நிலையிலும் உன்னை கைவிடாமல் இந்த வராகி நான் இருப்பேன். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உனக்கு நான் நல்லதை நடத்துவேன். சுற்றி இருந்து எத்தனை பேர் எத்தனை விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்திவிட எண்ணி உனக்கு துன்பங்களை கொடுத்தாலும் அதிலெல்லாம் இருந்து உனக்கான மகிழ்ச்சியை தேடித்தர வேண்டிய பொறுப்பினை நான் நிச்சயமாக ஏற்றுக்கொண்டதன் பலனாக அத்தனையிலும் உனக்கு நல்லதை நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ளும்படி உனக்கான மாற்றத்தை எப்பொழுதும் தெளிவுபடுத்தி கொடுக்கும் அல்லவா? உனக்கான மாற்றத்தை எப்பொழுதுமே உனக்கு நிறைவுபடுத்தி கொடுக்கும் அல்லவா? என்றுமே என்றென்றுமே நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கலக்கமும் வேண்டாம். நான் இருக்கும் பொழுது எதை பற்றிய தயக்கமும் உனக்கு வேண்டாம். வேதனைகள் சோதனைகள் என்று பலவற்றை கடந்து என் பிள்ளை நீ முன்னின்று நடத்தும் வெற்றி உனக்கு எல்லா வகையிலும் மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் உனக்கான மாற்றத்தை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்தில் எல்லாம் உனக்கு துன்பங்கள் வருகிறது என்று நீ யோசிக்கிறாயோ அந்த இடங்களில் எல்லாமுமே உனக்கு நல்லதையும் இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னோடு உன் தாயானவள் நான் இருக்கும் பொழுது எதையுமே நீ இந்த வாழ்க்கையில் தொலைக்க நினைக்காதே.
உன்னை சுற்றி வருகின்ற துன்பங்களை எல்லாம் தொலைத்துவிட்டு நீ வேதனைப்படாதே. துன்பங்களையும் ஏற்றுக்கொண்டால் தான் வாழ்க்கை சுவாரஸ்யத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற மகிழ்ச்சியையும் மாற்றத்தையும் சரியாக நடத்தும் என்பதனை நீ மறக்காதே. என்னாலுமே இந்த வராகி உனக்காக உடனிருந்து எல்லாவற்றையும் செய்து கொடுப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எத்தனை முறை நான் உன்னை தேடி வந்திருக்கிறேனோ அத்தனை முறை இந்த வாழ்க்கையிலும் உன்னை சுற்றி பல நல்ல விஷயங்கள் நடக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி உன்னோடு நான் இருக்கும் இந்த காலத்தை உணர்ந்து உன்னை நான் தேடி வரும் இந்த நேரத்தை புரிந்து கொண்டு நீ அதற்கு ஏற்றது போல உனக்கான நம்பிக்கையை தேடி தேடி பெற்றுக்கொண்டால் அது போதும் என்பதனை நீ மறந்து விடாது. இத்தனை காலமும் என் பிள்ளை நீ இழந்ததற்கெல்லாம் கலங்காதே. உன்னை தேடி வந்து நான் உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ யோசிக்க பழகு. உன்னை சுற்றி வந்து நான் தரக்கூடிய மாற்றங்களை எல்லாம் நீ நம்பிக்கையோடு உணர பழகு. உனக்காக நான் வருவேன், உன்னை தேடி நான் வருவேன் என்பதனை உணர்ந்து நீ எப்பொழுதுமே நிறைவான எண்ணம் கொண்டு உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ தயாராகிவிடு. என்றோ உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்திருக்க வேண்டியது. ஆனால் அத்தனை பிரச்சனைகளையும் உன் வாழ்க்கையில் நான் தொடர்ச்சியாக கொடுத்து உன்னை இப்படியே வைத்திருக்கிறேன் என்றால் அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? என் பிள்ளை, நீயாக உன் திறமையை காண்பித்து உன்னுடைய வலிமையை என்னவென்று நிரூபித்து மேலேறி வர வேண்டும். உன்னை பற்றி நீயே புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்களை நீ தெரிந்து புரிந்து நடக்க வேண்டும். உனக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் யோசித்து நீ வருந்தக்கூடாது. உன்னை எப்பொழுதும் மனநிறைவோடு நான் ஏற்றுக்கொள்ளும் இந்த நேரத்தை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னுடைய அத்தனை விஷயங்களையும் சரிபடுத்தி கொள்ள வேண்டும். வராகி சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களும் அடுத்தடுத்த நிலைகளில் உனக்கு நம்பிக்கையை கொடுக்க வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் நீ எந்த இடத்திலும் உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை மட்டும் தொலைத்து விடாதே. பொய்யும் புரட்டும் வாழ்க்கையில் செய்து பிழைத்து விடலாம் என்று நினைப்பவர்கள் ஒரு பொழுதும் தான் நினைத்ததை இந்த வாழ்க்கையில் சாதிக்க முடியாது. மற்றவர்களுக்கு மத்தியில் அவமானத்தை தான் இவர்களால் தேட முடியுமே தவிர ஒருபோதும் இவர்களுக்கு நன்மைகள் நடந்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ளும் விதத்தில் தான் இருக்கின்றது. உன்னை தொடரும் எல்லாவற்றையுமே நீ தெளிவுபட உணர்ந்திட வேண்டும்.
உன்னை தொடரக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தை எப்பொழுதுமே நாம் சரி செய்து கொடுக்க வருகின்ற இந்த காலம் நீ எதையுமே தொலைக்காமல் நீ விரும்பியபடி உனக்கான மகிழ்ச்சியை நீ எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள தயாராக இருந்தாலே அது போதும். நம்பிக்கை என்ற ஒன்றை நாம் நல்வழிப்படுத்தி நாம் பெறக்கூடிய விஷயங்களை நிலைநிறுத்த வேண்டும். இல்லை என்றால் எல்லாமுமே ஒன்றன் பின் ஒன்றாக இந்த வாழ்க்கையில் நாம் பெறக்கூடிய சந்தோஷங்களை எல்லாம் தொலைத்து நம்மை விட்டு விலகிச் செல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எத்தனையோ முறை நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னை சுற்றி நடக்கும் பல விஷயங்களை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற எல்லா மாற்றங்களுக்கும் நிச்சயமாக நீ உன்னை என்னவென்று கட்டுப்படுத்திக் கொள்வாய். இந்த நொடி, இந்த நேரம், இந்த வராகி நான் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கு சொல்லித்தரும் எல்லா விஷயங்களிலும் நீ உனக்கான உண்மைகளை மனநிறைவோடு பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த சூழ்நிலைகளும் சோதனைகளும் உன்னை விட்டு விலகட்டும். இன்றோடு உனக்குள் ஏற்படுகின்ற கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு நீங்கி விடட்டும். இனி எதற்காகவுமே என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ளாதே. எதற்காகவும் என் குழந்தை நீ வேதனைப்படாதே. எத்தனையோ முறை நான் உன் முன்னால் வந்து நிற்கும் இந்த நேரம் இனி உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனையிலும் நீ நிச்சயமான மகிழ்ச்சியை நிறைவாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனது தெளிவோடு இருக்கும் பொழுது தன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களிலும் தான் இருந்து பெறக்கூடிய அத்தனை மாற்றங்களும் நீ என்னவென்றும் ஏதுவென்றும் உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை காண நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும் அல்லவா? எல்லாவற்றையுமே சரியாக உனக்கு புரிய வைக்க வேண்டும் அல்லவா? மனம் தெளிவோடு நீ எதிர்கொள்ளும் இந்த விஷயங்கள் இனி உனக்கு அத்தனை அதிசயங்களையும் நடத்தும் என்பதனை நம்பு. அத்தனை அதிசயங்களிலும் உனக்கு விரும்பியதை சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. உன்னை சோதனைகள் சூழ்ந்து வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் நடக்கும் எல்லா விஷயங்களிலும் நீ தேவையில்லாத எண்ணத்தினால் உன்னை தொலைத்ததை எல்லாம் நீ நினைத்து வருந்தாதே. இனி உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் மேலும் மேலும் உனக்கு வேண்டியபடி மகிழ்ச்சியையும் வெற்றியையும் கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லித்தரும் என்பதனை நீ புரிந்து கொள்.
நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கலக்கமும் வேண்டாம். நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். நான் சொல்லச் சொல்ல இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும். தாகத்தோடு தெய்வம் உன் முன்னால் வருவது போன்ற ஒரு அறிகுறி உனக்கு தோன்றும் என்றால், அல்லது பசியோடு தெய்வம் உன்னிடத்தில் வருவது போன்ற ஒரு உணர்வு உனக்கு தோன்றும் என்றால், அந்த நேரம் நீ செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? யாராவது ஒருவருக்கு உண்மையாகவே பசியோடு இருக்கின்ற ஒருவருக்கு உணவு வாங்கி கொடுக்க வேண்டும். தாகத்தோடு வருகின்றவர்களுக்கு அவர்களின் தாகத்தை உணர்ந்து அவர்களுக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும். அதே நேரம் சிறு சிறு பறவை இனங்களுக்கு தண்ணீர் வைக்க வேண்டும். அவை அதை பருகும் பொழுதெல்லாம் உனக்கு நன்றி சொல்லும் தெய்வத்தின் அன்பை உனக்கு பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொல்லச் சொல்ல உன் வாழ்க்கையில் அத்தனை அதிசயங்களையும் நான் நடத்துவேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் இனி எந்த நேரமும் இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்ட ஒவ்வொன்றையும் உனக்கு சொல்லித்தரும் என்பதனை நீ மறக்காதே. உன்னை தேடி நான் வந்திருக்கும் இந்த காலம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலைகளும் நீ விரும்பியதை உனக்கு தேடித்தரும் என்பதனை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். கலங்காமல் இந்த வாழ்க்கையின் அத்தனை நம்பிக்கைகளையும் நீ மனநிறைவோடு பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கை உனக்கு அதிசயங்களை கொடுத்தது என்பதனை நீ மறந்து விடாமல் உன்னை தேடி நான் வரக்கூடிய மாற்றங்களுக்கு நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து உன்னை தேடி வரக்கூடிய எல்லா சந்தர்ப்பங்களையும் நீ சரியாக உனதாக்கிக் கொள்ள எப்பொழுதுமே முன்னே வந்து நிற்க வேண்டும். இனி என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் உனக்காக நான் சொல்லக்கூடிய விஷயங்களை பொறுத்து உன் வாழ்க்கையில் பேரதிசயங்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடக்கும் என்பது உன்னுடைய எண்ணங்களினால் உன் வாழ்க்கையை அழகாக்குவதை பொறுத்து நீ புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். இந்த வராகி நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு மிகப்பெரிய அதிசயங்களை எல்லாம் உனக்கு சொல்லித்தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. பேரதிர்ஷ்டத்தை கொடுத்து உன்னை நிம்மதியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் சொல்வது போல நீ செய்தாயானால் என்னுடைய தாகமும் தீர்ந்துவிடும். உனக்கு நான் எதை தர நினைக்கிறேனோ அதை மகிழ்ச்சியோடும் தந்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று சொல்லி எப்பொழுதும் மனம் கலங்கி விடாமல் உனக்கென்று நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து எப்பொழுதும் நீ பேரதிசயம் கொண்டிருக்கும் பட்சத்தில் அந்த இடத்தில் நீ சரியாக உன்னுடைய மகிழ்ச்சியை நிச்சயமாக பெற்றிடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே.
உன்னை எப்பொழுதுமே நான் நல்வழிப்படுத்த காத்து கொண்டிருப்பேன் என்பதுதான் உண்மை. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நான் சந்தோஷத்தை கொடுக்க காத்திருக்கிறேன் என்பது உண்மை. இதையெல்லாம் தெரிந்து புரிந்து நீ இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ நினைத்து விட்டால் அது போதும். இனி எப்பொழுதுமே என் பிள்ளை நீ ஏக்கம் கொண்டு தவிக்க மாட்டாய். சந்தோஷம் உனக்கே புரிய வரும். நம்மை சுற்றி தெய்வம் இருக்கிறது என்பதனை நிச்சயமாக உன்னாலேயே உணர்ந்து கொள்ள முடியும். உன்னை தேடி என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை இந்த சூழ்நிலைகள் உனக்கு நிச்சயமாக என்னவென்று புரிய வைக்கும் என்பதனை நீ எப்பொழுதுமே ஒன்றன் பின் ஒன்றாக உணர்ந்து கொள்வாய். எல்லாவற்றையும் கடந்து வா. நான் இருப்பதையும் நீ தெரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு உண்மைகளைச் சொல்ல இந்த வராகி நான் வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். மனதால் உனக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.